இந்தியாவை முதிர்ச்சியடைந்த கூட்டாட்சி நாடாக மாற்றும் வகையில் அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தங்கள் செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து ஆராய அமைக்கப்பட்ட ஓய்வு பெற்ற நீதிபதி குரியன் ஜோசப் தலைமையிலான உயர்நிலைக் குழு அறிக்கையின் முதல் பகுதியை அவர் வெளியிட்டார். அந்த அறிக்கையின் நகலை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கி பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், அனைத்து மாநிலங்களும் சுயாட்சி பெற்றவையாக இருக்க வேண்டும் என்பதே தமது கொள்கை என்று குறிப்பிட்டார். பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவுக்கு கூட்டாட்சிதான் அடிப்படை என்றும், இத்தகைய தன்மை கொண்டதாக அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தங்கள் செய்ய வேண்டும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தினார்.
மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்பதை ஐம்பெரும் முழக்கங்களில் ஒன்றாக வடித்து தந்தார். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அனைத்து அதிகாரங்களையும் தன் வசம் வைத்துள்ள ஒன்றிய அரசு அவற்றை எதேச்சதிகார மனப்பான்மையோடு பயன்படுத்துவதோடு மாநில அரசுகளையும் மதிப்பதில்லை. எல்லாவற்றுக்கும் மாநில அரசுகள் ஒன்றிய அரசின் தயவை எதிர்பார்த்து காத்து கிடக்கின்றன. இன்னும் எத்தனை காலத்துக்குத்தான் அவர்கள் கொடுக்கும் இடத்தில் நாம் வாங்கும் இடத்தில் இருப்பது? இந்த நிலை மாற வேண்டும். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற நம்முடைய நோக்கத்துக்கான விடைதான் ஒன்றிய மாநில உறவுகள் குறித்த உயர்நிலை குழுவின் அறிக்கை. சுருக்கமாக சொன்னால், பூனைக்கு மணி கட்டியிருக்கிறோம்.